அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை அற்புதமான ஒரு விசேஷம், அதாவது சூரசம்ஹாரம், கந்த சஷ்டி. சகல முருகன் கோயில்களிலும் கந்த சஷ்டி சூரசம்ஹார உற்சவம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினம். சஷ்டி விரதம் இந்த 6 நாட்களாக இருப்பவர்கள் இந்த சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் இந்த சஷ்டி விரதத்தை முடித்துக்கொள்வர். சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசூரன் இவர்களெல்லாம் கஸ்யப மகரிஷிக்கும் மாயைக்கும் பிறந்தவர்கள். இவர்கள் மிகப்பெரிய வரபலம் பெற்று மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் துன்பம் தந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் பெற்ற வரம் என்ன என்று சொன்னால், சிவனிடமிருந்து எந்த பெண் சேர்க்கையும் இல்லாமல் பிறக்கக்கூடிய ஒரு மகனைத் தவிர, சிவனாரின் மகனைத் தவிர வேறு யாராலும் தங்கள் வெற்றி கூடாது. அதாவது வேறு யாராலும் தாங்கள் வெல்லப்பட முடியாது, வேறு யாராலும் தங்களுக்கு அழிவு இல்லை. தங்களுக்கு அழிவு சிவனிடமிருந்து பிறக்கின்ற மகனுக்கு மட்டும்தான் உண்டு அப்படி என்ற ஒரு வித்தியாசமான வரம். ஒவ்வொருவரும் ஒரு வித்தியாசமான வரம். இவர்கள் சிவனுடைய பிள்ளையை தவிர வேறு யாராலும் தங்களுக்கு மரணம் கிடையாது என்கிற வரத்தை பெற்றுக்கொண்டார்கள். தேவர்கள் மிகவும் துன்பப்பட்டார்கள். அவர்களெல்லாம் சிவனிடம் வேண்ட, சிவன் தன்னுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து முருகன் 6 பொறிகளை நெற்றி கண்ணிலே இருந்து அவதரிக்கச் செய்து அந்த 6 பொறிகளையும் பார்வதி தேவி ஒன்றாக்கி கந்தனை ஈன்றெடுத்தாள். முருகப்பெருமானுடைய அவதாரம் இப்படித்தான் நடக்கிறது. உடனே முருகப்பெருமான் தாயிடம் பெற்ற வேலை கொண்டு, சக்தி அல்லவா, அந்த சக்தியெல்லாம் திரட்டிய வேல், அது சிக்கலிலே உமையம்மை முருகப்பெருமானுக்கு அசுரர்களை வெல்லக்கூடிய வேலை தருகிறாள். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்று சொல்வார்கள். முதலிலே அந்த தாரகாசூரன் வதம் செய்யப்படுகிறான், சிங்கமுகன் வதம் செய்யப்படுகின்றான். இவர்களெல்லாம் அழிக்கப்பட்டவுடன் சூரபத்மன் கடலுக்கு நடுவிலே ஒரு அற்புதமான கோட்டை கொத்தளங்களோடு கூடிய வீரமகேந்திரபுரம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய நகரை, யாராலும் வெல்லப்பட முடியாத ஒரு நகரை அமைத்து கொண்டு அவன் அங்கிருந்தபடியே போர் புரிகிறான். திருச்செந்தூர் கடற்கரையிலே முகாம் அமைத்து கொண்டு 6 நாள்கள் அவனுடன் வெவ்வேறு விதமான சண்டைகள் செய்கின்றார். கடைசியிலே தனக்கு புகலிடம் தேடி தானே ஒரு மாமரமாக மாறிய அந்த சூரபத்மன் அப்படியே நிற்கின்ற பொழுது தன்னுடைய கூர்மையான வேலாலே முருகப்பெருமான் அந்த மாமரத்தை இரண்டாக பிளக்கின்றார். இரண்டாக பிளந்த மாமரம் மயிலாகவும் சேவலாகவும் மாறுகிறது. அந்த மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமான் அந்த சேவலை கொடியாக கொள்ளுகின்றார். அந்த சூரபத்மனை சம்ஹாரம் செய்த நாள்தான் இந்த கார்த்திகை மாத சஷ்டி நாள். அந்த சஷ்டி நாள்தான் சூரசம்ஹார பெருவிழா, கந்த சஷ்டி விழா என்று கொண்டாடப்படுகிறோம். இதில் என்ன தத்துவம் என்று சொன்னால், இந்த சூரர்களெல்லாம் நமக்குள் காம குரோத லோப மத மாச்சரியங்களாக இருக்கக்கூடியவர்கள். இந்த அசுரர்களையெல்லாம் அழிக்க வேண்டும், ஆன்ம உய்வு பெற வேண்டும் என்று சொன்னால் நம்மாலே அதை அழிக்கவே முடியாது. காரணம், நம்மையே அழித்து கொண்டு இருக்கக்கூடிய அசுர சக்திகள் இவையெல்லாம். ஒருவனுக்கு கோபம் வருகிறது என்று சொன்னால் அவன் முருகப்பெருமானிடம் சென்றுதான் அந்த கோபமாகிய அந்த அசுத்தத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும், அந்த ஆணவத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும், அந்த கன்மத்தை நீக்கிக் கொள்ள வேண்டும், அந்த மாயையை நீக்கிக் கொள்ள வேண்டும். இதிலே சூரபத்மன் என்கிறது ஆணவ மலம், சிங்கமுகன் கன்மமலம், தாரகாசூரன் மாயை. இந்த ஆன்மாவை அழிக்கக்கூடிய இந்த மும்மலங்களையும் வதம் செய்து, அசுரவதம் செய்து அந்த ஆன்மாவை மீட்டெடுப்பதுதான் அந்த திருச்செந்தூரிலே நடக்கக்கூடிய சூரசம்ஹாரம். இந்த விரதத்தை தீபாவளி அமாவாசை வருகிறதல்லவா, அதற்கு அடுத்த நாள் பிரதமையில் ஆரம்பித்து சஷ்டி வரை இருப்பார்கள். முதல் 5 நாட்கள் தினசரி காலை எழுந்து குளித்து முருகப்பெருமானை வணங்கி ஒரே ஒரு வேளை மட்டும் இரவு உணவு உண்டு. சில பேர் அதுவும் இருக்க மாட்டார்கள். இந்த 6வது நாள் முழு உபவாசமாக இருந்து என்னைக்கு சூரசம்ஹாரம் நடக்கிறதோ அந்த திங்கட்கிழமை சஷ்டி தினம் அன்றைக்கு முழு உபவாசம் இருந்து கந்த சஷ்டி, கந்தர் அனுபூதி, திருப்புகழ், திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்களையெல்லாம் பாராயணம் செய்து அந்த முருகனையே நினைத்து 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 உருகி உருகி வழிபட்டு அந்த சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் தான் அவர்கள் உணவு உட்கொள்வார்கள். அவரை துதித்தால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படிங்கிறத ரொம்ப அற்புதமாக, துதிப்போர்க்கு வல்வினை போம். எத்தனை வினைகள் இருந்தாலும் முருகப்பெருமானை நினைத்து முருகா என்று வணங்குபவர்களுக்கு வல்வினைகள் போய்விடும். துன்பம் போம், எத்தனை துன்பங்களாக இருந்தும் போய்விடும். நெஞ்சில் பதிப்போர்க்கு, முருகனை நினைத்து தங்களுடைய நெஞ்சிலே பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், சகல ஐஸ்வர்யங்களும் கூடும். அது மட்டும் கிடையாது, சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் எனக்கு கொஞ்சம் கூட நினைக்க முடியவில்லையே, நிஷ்டை கைகூடவில்லையே என்று முருகப்பெருமானிடம் பிரார்த்தித்தார் இல்லையா, அந்த நிஷ்டையும் கைகூடும். நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தானே. பாலதேவராயர் 6 படை வீடுகளுக்கும் கவசம் வழங்கினார். அதிலே திருச்செந்தூர் கவசம்தான் இன்னைக்கு இருக்கிறது. அதிலே இருக்கிற ஒவ்வொரு சொற்களும் மந்திர சொற்கள். சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம் என்பது போல திருச்செந்தூரிலே கடலா கடல் அலையா தலைகளா என்பது போல மனிதர்கள் கடல் போல குவிந்து இருப்பார்கள். அங்கே மாலையில் ஒரு 4:15 மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட நடந்து கொண்டே இருக்கும். மகாசூரன், சிங்கமுகன், பானுகோபன், சூரபத்மன் இவர்களுடைய உருவங்களெல்லாம் செய்து தனித்தனியாக கடற்கரையிலே நின்று கொண்டிருப்பார்கள். ஒரு பக்கம் வீரபாகு, ஒரு பக்கம் பாலசுப்பிரமணியர், கல்யாண சுப்பிரமணியர் தனித்தனி தேர்களிலே எழுந்தருளுவார்கள். அந்த முழு போர் கந்த சஷ்டியிலே எப்படி நடைபெற்றதோ அதை போல அந்த நாடக நிகழ்ச்சி போல அந்த இடத்திலே நடைபெற்று சூரபத்மனுடைய இறுதி வீழ்ச்சி, அதுதான் சூரசம்ஹாரம். அந்த சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்கிற அந்த கோஷமானது விண்முட்ட அந்த இடத்திலே மக்களெல்லாம் ஆவேசமாக சொல்வார்கள். அதற்கப்புறம் அந்த செந்தில் வேலனுக்கு எதிரிலே கண்ணாடி வைத்து ஒரு அபிஷேகம் நடைபெறும். அது நிழலுக்கான அபிஷேகம், சாய அபிஷேகம் என்று பெயர். இந்த கந்தசஷ்டி விரதம் இருந்து இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்ணார கண்டுகளித்து ஒவ்வொரு ஊரிலேயே நடக்கும். சிறிய அளவிலேயாவது முருகன் கோயில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்களிலேயே நடக்கும். இதிலே அன்வயித்து அந்த விரதம் 6 நாட்கள் இல்லாவிட்டாலும் அந்த சஷ்டி தினமாகிய திங்கட்கிழமையாவது விரதம் இருந்து நம்ம அந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை கண்டுகளித்து நம்முடைய அசுர எண்ணங்களெல்லாம் மாய்ந்து நல்ல எண்ணங்களெல்லாம் வளர வேண்டும் என்று முருகப்பெருமானிடம் பிரார்த்திக்க வேண்டும். இப்படி இந்த கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு எத்தனையோ நன்மைகள் உண்டு. இந்த நன்மைகள் பட்டியலிட்டு சொல்ல முடியாது. நீங்கள் என்னெல்லாம் மனதாலே நினைக்கிறீர்களோ, என்னென்னலாம் பிரார்த்தனை வைக்கிறீர்களோ அத்தனை பிரார்த்தனைகளையும் உங்களுக்கு அந்த முருகப்பெருமான் அருள்வான். எல்லாவற்றையும் மேலே தன்னை அறிகின்ற அந்த ஞானத்தை தருவான். அந்த ஞானம் கிடைத்து விட்டால் போதும், நமக்கு தொல்லைகளெல்லாம் தானாக நீங்கிவிடும். அதை பெறுவதற்கான ஒரு அற்புதமான விழாதான் இந்த கந்தசஷ்டி விழா.